Hello சொல்லுங்கள் சார்.
hello சார், அந்த bike டியூ என்ன சார்?
ஆ
பேமெண்ட்டும் கட்ட மாட்றீங்க, பைக்கும் இது பண்ண மாட்றீங்க.
சார், எனக்கு லீகல் நோட்டீஸே வந்துச்சு சார்.
போன மாதம்.
நான் வந்து மெயில் போட்டிருக்கேன், ஆர்பிட்ரேஷனுக்கு மெயில் போட்டிருக்கேன்.
சரி
ஆர்பிட்ரேஷன்லேருந்து வந்துடுச்சு.
சரி.
ஓகேங்களா? நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லுகிறேன். நான் வெளியே இருக்கிறதுனால என்னால் வந்து இந்த மந்த் எண்டில் தான் வர முடியும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆ, வெளியே எங்கே இருக்கிறீங்க?
பாண்டிச்சேரி மறுபடியும் போயிருக்கேன் நான்.
பரவாயில்ல, இங்கே பாண்டிச்சேரியில் அங்கே கூட ஆஃபீஸ் இருக்குது. என்னென்னு சொல்லுங்கள், என்ன பண்ணணுன்றீங்க? அங்கே கூட நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
நான் நான் வந்து மெ இருங்க, மெயில் போட்டிருக்கேன் நான்.
ஆ, என்னென்னு போட்டிருக்கீங்க?
ஆர்பிட்ரேஷன் லீகலே வந்துச்சு எனக்கு. ஆர்பிட்ரேஷன் நான் போட்டிருக்கேன்.
சரி.
ஓகேங்களா? ஆர்பிட்ரேஷனும் போட்டிருக்கேன், வீக்க வி பஜாஜுக்கும் வி வீக்கருக்கும் போட்டிருக்கேன்.
ஆ சரி.
ஓகேங்களா? அவங்களுக்கு மெயிலுக்காக தான் வெயிட்டிங்கு.
ஆ ஆ யார் மெயிலுக்காக வெயிட்டிங் இப்போ?
ஓகே, இது வீகார்லேருந்து.
வீ கேரா?
ஆ விகார் Bajaj இருக்கு இல்லையா, ரெண்டுத்துல எனக்கு மெயில் வந்திருக்கு சார்.
ஆ
மெயில் ரிப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க.
சரி
ஆர்பிட்ரேஷனும் ரிப்ளை பண்ண சொல்லி லீகலாக போயிடுச்சு சார்.
சரி சரி.
ஓகேங்களா? லீகலாக வந்துடுச்சு.
ம் ம்
நான் வந்து அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் கேட்டிருக்கேன்.
ம் என்ன சொன்னாங்க
ஓகேவா? மந்த் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஒன்றும் bike இல்லைனா இது வந்து செட்டில் பண்ணுற மாதிரி நான் சொல்லியிருக்கேன்
சார்? மந்த் எண்டு நீங்கள் போன மாதமே இதை தான் சொன்னீங்க, ஆனால் எதுவுமே ரெஸ்பான்ஸே பண்ணலை.
சார். லீகலே வந்துச்சு சார், லீகலே வந்துச்சு, லீகலே வந்துச்சு.
மறுபடியும் மந்த் எண்டுனா போன மாதம் சார் லீகல் வரட்டும், லீகல் வரட்டும் சார், இல்லைன்னு சொல்லல சார்.
இதுக்கு மேலே நீங்கள் என்ன, நான் லீகலாக பார்த்துக்கிறேன். ஓகேங்களா?
லீகலை பார்த்து என்ன லீகல் லெட்டர்னா என்ன லெட்டர் வந்தது?
எவ்வளோ தான் சொன்னா புரியல.
என்ன லெட்டர் வந்தது?
லீகல் லெட்டர் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி ஆர்பிட்ரேஷன் வந்திருக்கு.
ஆர்பிட்ரேஷன் எனக்கு அமுச்சு விடுங்க.
அனுப்பிச்சுட்றேன் பாருங்க.
ஆ அமுச்சு விடுங்க. நீங்கள் மந்த் எண்டு ரிப்ளை கொடுத்து இன்னும் ரீப்ளை எதுவும் வரலையா உங்களுக்கு?
ஆ உங்களுக்கு ஆ மந்த் நேற்று தான் போட்டது, நேற்று முந்தா நேற்று போட்டது.
ஆ ஆ ஆ சரி.
மே எட்டாம் தேதி போட்டிருக்கேன். சரிங்களா? அன்றைக்கி தான் வந்தது, மே எட்டாம் தேதி போட்டிருக்கேன். ரிசிப்ட்டும் வந்திருக்கு.
ஆ
ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அதோட கஸ்டமர் ஐடியா வந்திருக்கு.
ஆ ஆ
S R one one double nine one five seven eight seven.
இதில் அந்த Bajaj ஆப்பில் பண்ணீங்களா?
Request. ஆ மெயில் மெயில் டைரக்ட் மெயில் போட்டிருக்கேன்.
டைரக்ட் மெயில் போட்டிருக்கீங்க. ஓகே ஓகே.
ஆமாம், லீகலாகவும் வந்துடுச்சு.
ம்
இதுக்கு மேலே நீங்கள் எதுக்கு கத்தி நிற்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். நான் லீகலாக பார்த்துக்கிறேன் சார்.
இதுக்கு மேலே நான் கத்திட்டு இருக்கேண்ணா. ஆ ஆ
சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேறீங்க. வீட்டாண்ட வந்து இது பண்ணுறீங்க, அவ்வளோ பேசினாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. நான் என்ன பண்ண முடியும்?
சார் லீகலாக பார்த்துக்கிறது என்ன?
அந்த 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 வயசு ஆ உங்ககிட்ட வண்டி எடுத்தேன் நான்.
லீகல் லீகல் டீம் கிட்டேயா சார் வண்டி எடுத்தீங்க? ஆமாம், Bajaj சேல்ஸில் தானே.
உங்ககிட்ட வண்டி எடுத்தேன். நீங்களா வண்டி கொடுத்தீங்க?
ஆமாம், வேறு யார் கொடுத்தா?
நீங்கள் நீங்கள் வண்டி எனக்கு கொடுத்தீங்களா? நீங்கள் வந்து இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் வந்து நீங்கள் எனக்கு கொடுத்தீங்களா?
ஆமாம், எங்கள் சேல்ஸ் டீம் தான், சேல்ஸ் டீம் தாங்க கொடுத்தாங்க.
ஆ சேல் டீம்லாம் கொடுக்கல, ஆப்பில் தான் வந்து இது பண்ணது.
நாங்கள் தான் கொடுத்தாங்க, வேறு யார் கொடுத்தாங்க?
ஆப்பில் தான் இது பண்ணது.
புரியல.
நீங்கள் லீகலாக வந்து இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு கஸ்டமருக்கும் ஒரு இருங்க
ஆப்லையா? ஏங்க ஆப்பிள்னா Bajaj ஆப்பில் எப்போ நீங்கள் இது பண்ணீங்க? அக்ரிமெண்ட்டில் ஆப்லேயே வாங்க பண்ணுங்க. மேனுவலில் தானே கையெழுத்து போட்டீங்க?
எக்ஸிக் மேனுவலாக கேள்வி உங்ககிட்ட கையெழுத்து போட்டனா?
ஆப்பில் ஆப்லேயே நீங்கள் இது பண்ணுங்க. ஆமாம், வேறு யார்?
ஆமாம், ஆப்பில் தான் இது பண்ணேன். ஆப்பில் தான் எனக்கு அப்லோட் ஆயிடுச்சு.
வேறு யார்? ஏங்க ஆப்பில் ஆப்லேயே அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டீங்க நீங்கள்?
ஆமாம், இது ஆப்பில் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து ஆப்பில் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடலங்க, லீகலாக போட.
யார் சொன்னது? ஆ வே வேறு எப்படி?
நீங்கள் இருந்தீங்களா கூட? நீங்கள் இருந்தீங்களா கூட? நீங்கள் இருந்தீங்களா கூட?
நான் இருந்தால் என்ன? இல்லை சார் நாங்கள் கலெக்ஷன் டீமு, சேல்ஸ் டீமு.
ஆ அதே மாதிரி இருங்க இருங்களேன் இருங்களேன் ஒரு நிமிஷம் சார்.
ஆ
உங்கள் நேம் என்ன சொல்லுங்கள் அதை மட்டும் ஃபர்ஸ்ட்டு.
என் நேம் சாலமோன்.
சாலமோனுங்களா? சரி ஓகே இருங்க.
ஆமாம் ஆமாம்.
எனக்கும் ஒரு கஸ்டமர் கம்பெனி ஆக்ட் படி எனக்கும் கஸ்டமருக்கும் கஸ்டமருக்கும் பஜாஜுக்கும் இது வேணா லீகலாக தான் வருவாங்க.
ம்
லீகலே வந்துச்சு எனக்கும் கம்ப
புரியல. லீகலாக தான் வருவாங்களா? யார் சார் சொன்னது?
சார் லீகலில் தானே சார் இருக்கு. இப்போ லீகல் இல்லாமல் என்ன கந்து வடிக்க வாங்கி நான் பண்ணேன்? கந்து வடிக்க நான் பண்ணேனா?
இங்கே கந்தோட்டி வாங்கினா நான் சொன்னேன்.
ஆ பின்ன நீங்கள் சொல்கிறீங்க லீகலாக.
ஆ இல்லை எங்கே எங் இல்லை இல்லைங்க, டைரெக்டாக லீகலாக வருது.
ஆ
நாங்களாம் எதுக்கு இடையில இருக்கிறோம்?
அதுக்கு தான் உங்களால் முடியாதான் அடுத்த இதுக்கு போயிடுச்சு.
ஆ எங்களால் முடியாது, எங்களால் முடியாதுன்னு யார் சொன்னது?
ஓகேங்களா? அடுத்த அடு சார் சொல் சொல்லு இருங்க இருங்க நாங்கள் போய் சொல்லி ஏமாத்துறோமா?
நீங்கள் தானே என்கிட்ட பண்ணுற பண்ணுறேன்னு பொய் சொல்லி அதை ஏமாத்தினுக்கிறீங்க.
நீங்கள் தான் டார்ச்சர் பண்ணி என்ன இரிட்டேட்டிங் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஓகேங்களா? உனக்கே ஒன்று ஒன்று கேளுங்க ஒன்று கேளுங்களேன்.
டார்ச்சர் பண்ண இரிட்டேட் எப்போ எப்போ இரிட்டேட் பண்ணாங்க? நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவர் யாரோ கலெக்ஷன் இருக்கிற, நான் கலெக்ஷன் ஏஜென்ட் கிடையாது, கலெக்ஷன் மேனேஜருங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ஏஜென்ட்டு. இதை இதை கேளுங்க இதை கேளுங்களேன் இதை கேளுங்க.
ஓகேங்களா? ஏஜென்ட்னா ஏஜென்ட்லாம் உங்களுக்கு பேசிட்டு இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஏஜென்ட்டுக்கெல்லாம் தேவையே இல்லை. நான் மேனேஜர்னால தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ சார் இவ்வளோ அவ்வளோ சதீஷ்னு ஒருத்தர் அவ்வளோ இரு இருங்க சதீஷ்னு சதீஷ் சதீஷ்னு ஒருத்தர் சதீஷ்னு அவ்வளோ பேச்சு பேசுறாரு.
ஓகேங்களா? அவன் இன்னைக்கு உங்கள் கேஸ் இல்லைன்னா அடுத்த கேஸ் உங்ககிட்ட பேசினார் இல்லையா? கறி கடை வச்சுருக்காருன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஆமாம், சொல்லுங்கள். ஆ என்ன பேசினாரு?
ஓகேங்களா? அந் ரெக்கார்டு இருக்கு சரிங்களா?
ஆ
அந்த அளவுக்கு வந்து இது பண்ண கொஞ்சம் கூட வந்து இல்லாமல் இப்போ நீங்கள் பேசுறீங்க கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ்னு இப்போ இதில் போட்டிருக்கீங்களா?
சரி. ஆ
அதில் கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் இது பண்ணுவாங்க.
என்னது எதில் போடணும்?
லீகலுக்கே போயிடுச்சான்ற சார், லீகலுக்கே போயிடுச்சேன்
எதில் போடணும்? கலெக்ஷன் ஏஜென்ட்டுன்னு எதில் போடணுன்றீங்க?
இதில் போட்டிருக்கா? கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணுவாங்க அக்ரிமெண்ட்ல போட்டுருக்குதா?
எதில்?
கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணுவாங்களா?
ஏன் என்கிட்ட இந்த நம்பரில் பே ஆமாம், வேறு எப்படி வேறு யார் கனெக்ஷன் பண்ணுவாங்க?
அக்ரிமெண்ட்ல போட்டிருக்கா? எங்க காட்டுங்க அக்ரிமெண்ட்ல போட்டுருக்குதா?
நீங்கள் லீகல் டீம்கிட்ட பேசுவீங்களா? ஏங்க லோனை எடுத்துட்டு லீகல் டீம் கிட்ட கட்டுவீங்களா காசு?
லீகல் ஆமா எங்க Loan கட்டுவோம் லீகல் நாங்க என்ன இல்ல சைன் என்ன அக்ரிமெண்ட்ல என்ன சைன் போட்டிருக்கோம்?
லீகல் டீம் கிட்ட கட்டுவீங்க? இல்லை இல்லைங்க, எங்க காசு எங்க காசு எங்க கட்டுவாங்க?
அக்ரிமெண்ட்ல என்ன அக்ரிமெண்ட்ல என்ன சைன் போட்டிருக்கோம்? எனக்கும் இருங்க இதை கேளுங்க.
லோன் எடுத்துட்டு லீகல் டீம் கிட்ட காசு கட்டுவீங்க?
இது லீகல் டீம்ல காசு கட்டல, லீகல் டீம்ல காசு கட்டுவாங்க சொன்னாங்க.
எங்க சொன்னாங்க உங்ககிட்ட?
லீகல் டீம்ல ஏங்க லீகலுக்கும் இதை கேளுங்க.
ஆ வேற என்ன பேசினுக்கிறீங்க அப்போ? ஆ
முதல்ல என்ன புரியாம பேசினு இருக்கீங்க?
ஆ
லீகலா என்ன புரியாம பேசினு இருக்கீங்க? ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனைனா கம்பெனிக்கும் எனக்கு ஒரு பிரச்சனை லீகல் தான் வருவாங்க.
சொல்லுங்க. ம்
புரியுதுங்களா? அதுல நடுவுல இடைத்தரகர் நீங்க வரக்கூடாது.
லீகல் தான் வருவாங்க. ஆ ஆ
உங்களால வந்து கலெக்ஷன் தான் பண்ணணும்.
இடைத்தர ஏங்க நான் ஸ்டாஃபு, இடைத்தரகர், நான் புரோக்கர் கிடையாது.
புரியுதுங்களா? அதுதாங்க ஸ்டாஃப். நீங்க ஸ்டாஃபாவே இருங்க, நீங்க ஸ்டாஃபாவே இருங்க, நான் வேணா சொல்ல.
ஓகேவா? ஆ ஆ ஆ சரி
ஒரு பிரச்சனைனா லீகல் டீம் தான் உள்ள வரும். லீகலா தான் எல்லாமே பண்றது.
சரி சரி.
ஓகேங்களா? உங்களை வச்சு பண்ணல.
இப்போ என்ன பிரச்சனை? நீ ஏங்க நீங்கள் பேமெண்ட்டு பண்ணுறேன், நீங்கள் பண்ணல.
எனக்கு வந்து மந்த் எண்ட் ஏங்க நான் ஊர்ல இல்லைங்க, வேலை செய்ய போயிருக்கேன்.
ஆ
மந்த் எண்ட் தான் நான் வருவேன். ஓகேங்களா?
இப்போ வே ஊரில் எங்கே இருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
மந்த் எண்ட் மந்த் எண்ட் தான் வருவேன். நான் வீக் இருக்கேன், நான் போட்டாச்சு.
நீங்கள் இருக்கிற சொ இருக்கிற இடத்த சொல்லுங்கள். நீங்கள் நாங்கள் வரோம், நீங்கள் வர தேவையில்ல.
பாண்டிச்சேரியில தான் இருக்கேன்.
இருக்கிற இடத்த சொல்ல அட்ரஸ் கொடுங்க.
எதுக்கு?
வீட்லேயும் இருக்க மாட்டீங்க, வீட்லேயும் இருக்க மாட்டீங்க, கொடுத்த அட்ரஸ்லேயும் இருக்க மாட்டீங்க.
ஆ ஏங்க உங்களுக்கு தே இதை கேளுங்க, இதை இதை கேளுங்க.
ஊரில் இருக்கிற ஊரில் இருக்கிறன்னு கதை கொடுத்துன்னு போங்க ரெண்டு மாசமா.
என்ன ரெண்டு மாசம்
நீங்கள் போன மாதம் லைன் எடு போன மாதம் லைன் எடுத்தீங்க இல்லைங்க?
ஆமா
அவருக்கு ஃபோன் போடுங்க. நான் பெருசாக பேசினாரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவருக்கு லைன் போடுங்க, கட்டுவார் அப்படின்ட்டு.
என்ன அவர் என்ன சப்போர்ட் பண்ணி பேசினாரு? அவர் என்ன சப்போர்ட் பண்ணி பேசினாரு?
ஆ என்ன பேசினாரு?
அவர் டீடைல்ஸ் தான் கேட்டாரு. அவர் என்ன டீடைல்ஸ் தான் கேட்டாரு.
ஆமாம், கட்டுவார், மந்த் எண்டில் கட்டுவார் அப்படின்னு தானே சொன்னார்.
புரியுதுங்களா? அதுதாங்க முடியல, சூழ்நிலை முடியல.
ஆ
ஏங்க வட்டி போட்டு தானே இருக்கிறீங்க, பவுன்சிங் சார்ஜஸ் போட்டு தானே இருக்கிறீங்க, சும்மா வச்சுன்னு இருக்கீங்க.
ஏங்க உங்ககிட்ட வட்டி கேட்கல, உங்ககிட்ட வட்டி கேட்கல.
ஆ எல்லாமே நீ நான் ஏங்க இருங்க, நான் Bajaj டைரக்டா நான் வந்து பூனேக்கு நான் பேசிட்டு இருக்கேன்.
இது வட்டி கிடையாது, வட்டி கிடையாது. அது பவுன்சிங் சார்ஜஸ் வட்டியா? பவுன்சிங் சார்ஜஸ் பவுன்சிங் சார்ஜஸ் அப்படியா?
இதை கேளுங்க, இதை கேள் பின்ன பூனேல நான் வந்து மெயில் போட்டுன்னு இருக்கேங்க.
ஆ என்ன யாருக்கிட்ட பேசுனீங்க பூனேல?
நீங்க என்ன டார்ச்சர் பண்ணிக்கிறீங்க?
யாருக்கிட்ட பேசுனீங்க? யாருக்கிட்ட பேசுனீங்க பூனேல?
மெயில் போட்டிருக்கேன், வீக்காருக்கு மெயில் போட்டிருக்கேன், எனக்கு ரிப்ளை வந்திருக்கு.
ஆ என்ன வந்திருக்கு?
ஓகேவா? நீங்க வெயிட் பண்ணுங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க.
சரி, நீங்கள் போட்ட நீங்கள் போட்ட மெயிலும் எனக்கு அவங்க என்ன ரிப்ளை கொடுத்தாங்கன்னு எனக்கு மெயிலும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
ஆ ஆ ஆ நான் அமுச்சு விட்றேன் நான். நீங்க எதுக்கு சும்மா சும்மா லீகல் வந்த பிறகு நீங்க என்ன சும்மா சும்மா வரீங்க?
எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அவங்க ஆர்பிட்ரே ஆர்பிட்ரேஷன் ஏங்க ஆர்பிட்ரேஷன் லெட்டர் அனுப்பிச்சாங்களே, லீகல் எப்போ சொல்ல எப்போ எப்போங்க சொல்கிறீங்க நீங்கள்?
லீகலாக வந்துச்சு. ஆ இன் நேற்று தான் வந்தது.
இப்போ மூவ் பண்ணிட்டு ஏங்க போன மாதம் கட்டாததுக்கு இப்போ மூவ் பண்ணிட்டு லீகல் லீகல் என்ன அர்த்தம்?
ஆமா அதுதான் சொல்றேன்.
நீங்கள் மூவ் பண்ணிட்டு போன மாதம் மூவ் பண்ண வேண்டியதானே?
லீகல் லீகல்
லீகல் லீகல்ன்ட்டு போன மாதம் தெரியாதா?
போன மாசம் தெரியாது எனக்கு, தெரியாது. இப்பதான் எனக்கு தெரியும். எனக்கு ஆறு எங்க இப்பதான் எனக்கு நோட்டீஸா வந்ததுங்க.
ஆ
எனக்கு இப்பதான் நோட்டீஸ் வந்தது.
என்னென்ன வந்துச்சு?
லீகல் லீகல் நோட்டீஸ் எனக்கு வந்து மெயில்ல வந்திருக்கு.
எங்கே எங்கே வந்துச்சு நோட்டீஸு?
ஓகேங்களா?
மெயிலில் வந்திருக்கா?
அமுச்சு விட்றேன், அமுச்சு விட்றேன் பாருங்க.
சரி அனுப்பிச்சி விடுங்க.
அப்படியே லைன்ல இருங்க, அப்படியே அப்படியே லைன்ல இருங்க, வெயிட் பண்ணுங்க, அப்படியே லைன்ல இருங்க, அமுச்சு விட்றேன், அப்படியே லைன்ல இருங்க.
நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க அனுப்பிச்சி விடுங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நான் லைனில் இருக்கேன், அனுப்பிச்சி விடுங்க. இருக்கு இருக்கு அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் போட்ட மெயிலு எனக்கு ரெண்டுத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. அவங்க கொடுத்த ரீப்ளை அனுப்பிச்சி விடுங்க.
ஏங்க இதுங்க முதல்ல லீகல் அனுப்புறேன். லீகல் வந்து நீங்க எதுக்கு இது பண்ணுகிறீங்க?
என்ன இது பண்ணுறாங்க?
ஆ லீகல் சட்டப்படி போயிடுச்சு.
ஆ லீ ஏங்க லீகலுன்னு கஸ்டமருக்கு தான் வரும், எங்களுக்கு வராது.
இங்க பாருங்க, பத்து நாள் டைம் கொடுத்தாங்க. நாலு நாள் ஏங்க இதுல பாருங்க, பத்து நாளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம், நாலு நாள் டைம் இருக்கான்னு இருக்காங்க.
ஓகேவா? ஆ
ஓகேவா? அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கேன்.
எங்க அனுப்பிச்சிங்களா எனக்கு?
வந்து பாருங்க, ஃபோன் பண்ணி பாருங்க, ஃபோன் பண்ணி பாருங்க.
ஒரே நிமிஷம். என்ன அது நீங்கள் நீங்கள் போட்டதுக்கு நோட்டீஸ் கிடையாது, Loan ரீகால் நோட்டீஸ் சார் அது.
ஆமா நான் அனுப்பிச்சிருக்கேன்.
எல்லாரும் நோட்டீஸ் அது.
ஆ அதுக்கு தான் நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன் மெயிலில்.
இது கம்பெனி ஆ மெயிலில் ரீப்ளை பண்ணியிருக்கீங்களா? இது மேனுவலாக வந்து உங்களுக்கு கொரியர் தான் வரும், வீட்டுக்கு தான் வரும் அது.
ஆமாம் மெயிலில் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு எப்படி வந்தது?
எல்லாரும் நோட்டீஸு
நான் போய் இதில் போய் வாங்கிட்டு வந்தேன்னா என்ன?
வீட்டுக்கு தானே வந்திருக்கு.
ஆ இது வீட்டில் இல்லை, ஆன்லைனில் வந்திருக்குங்க. பார்க்கலன்னா முடிஞ்சிட்டு இருக்கும் என் கதை. ஆர்டிஎஸ் அமிச்ச மாதிரி அமுச்சிடுங்க, அப்புறம் வந்து கோர்ட்டில் இது போட்டு லீகல் போட்டு எல்லாம் அது.
ம் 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 ஆன்லைன் அனுப்புவாங்க, ஆன்லைன் அனுப்புவாங்க, கொரியரும் போட்டு விடுவாங்க.
ஆ ஆன்லைனில் தான் நான் பார்த்தது.
நீங்கள் மெயில் வரைக்கும் கொடுத்துருந்தீங்கன்னா ஆ ஆ இப்போ அடுத்து இப்போ எல்லாரும் அனுப்பிச்சு அதுக்கப்புறம் தான் ஆர்பிட்ரேஷன் வரும்.
இது இது மெயிலில் எனக்கு இதுதான் வந்தது.
நீங்கள் ஆர்பிட்ரேஷன் வந்துச்சுன்னு சொல்கிறீங்க, ஆர்பிட்ரேஷன் வந்துச்சா?
ஆர்டிஎஸ் பா பாருங்க, ஆர்டிஎஸ் பத்து நாள் டைம் கொடுத்துருக்காங்களே, பத்து நாளுக்கு ரிப்ளை பண்ண சொல்லியிருக்காங்களே, என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம், எதனால கட்டலன்னு அதான் ரிப்ளை பண்ணியிருக்கேன்.
இப்போ நீங்கள் ரீப்ளை கொடுத்த மெயில் அனுப்பலையே, ரிப்ளை கொடுத்த மெயில் அனுப்பிச்சி விடுங்க.
ரிப்ளை கொடுத்து மெயில் ரிப்ளை வந்து மெயிலில் இருக்கு.
அதை அதை அனுப்பிச்சி விடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க.
ஆ சரி அனுப்பிச்சி விட்றேன் நான்.
ம்
அனுப்பியிருக்கேன் பாருங்க.
இதோ ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
வீக்கருக்கும் போட்டிருக்கேன், பஜாஜுக்கும்.
இதுக்கு ரீப்ளை வந்துச்சுங்களா? ஒரே சார்
இதுக்கு எதுவும் ரிப்ளை ஒன்றும் வரல.
இன்னும் வரலைங்களா?
ஆமாம் Bajaj இதுலேருந்து தான் வந்திருக்கு,
ம் ம் ம்
வீக்கர்லேருந்து வர வீக்கர்லேருந்து வந்திருக்கு. இதுலேருந்து ஆர்பிடேஷன்லேருந்து ஒன்றும் வரல எனக்கு.
ம் ம்
நான் மந்த் எண்ட் டைம் கேட்டிருக்கேன் உங்ககிட்ட.
அதான் சார், இப்போ ரீப்ளை வந்தால் தானே அவங்க மந்த்லி டைம் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியும்.
அனுப்பிச்சிருக்கேன். அது அவங்க ஆமாம் டைம் கேட்டிருக்கேன், அவங்க ரிப்ளை பண்ணணும்.
டைம் கேட்டிருக்கீங்க. அதான் அதான் சார், லாஸ்ட் மந்த்து நீங்கள் பேமெண்ட்டு பண்ணலை.
அவங்க
நீங்கள் சொன்னீங்க.
சார் லீகல் போய் இதை கேளுங்க, நீங்கள் மறுபடியும் பேசிட்டே இருக்காதீங்க.
இருங்க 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 ஒரே நிமிஷம் இருங்க இருங்க நான் லீகல் போயிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
லாஸ்ட் மந்த்து நீங்கள் வந்து ஒன்று பேமெண்ட் பண்ணுறேன், இல்லை வண்டி கொடுக்குறேன், இல்லை ஃப்ரெண்டு கிட்ட இது பண்ணுறேன்னு சொன்னீங்க.
சார் லாஸ்ட் மந்த்து முடிஞ்சிச்சு சார்.
ஓகேங்களா? இப்போ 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 வண்டி உங்ககிட்ட இருக்கா இல்லை ஃப்ரெண்டு கிட்ட இருக்கா?
இப்போ இப்போ என்னால் இதை கேளுங்க,
நீங்கள் பாண்டிச்சேரியில் இருக்குன்றீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, வண்டி வெரிஃபை மட்டும் நாங்கள் பண்ணணும். எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலே இருந்தால் கூட அங்கேருந்து எங்கள் ஆஃபீஸ் வந்து ஃபோட்டோ மட்டும் பிடிச்சிட்டு போவாங்க.
இதை கேளுங்க, இதை ஃபோட்டோ வேணா நான் அமுச்சு விட்றேன் உங்களுக்கு, புரியுதுங்களா?
ஆ சொல்லுங்கள். ம் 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 ம்
வண்டி வந்து நல்லா தான் இருக்குது, வண்டி எந்த பிரச்சனை இல்லை. நான் அடுத்த மாதம் இந்த மாதம் எண்டில் தான் வருவேன். நான் வந்து நான் அதே தான் உங்கள் எக்ஸிக்யூட்டிவ் அன்றைக்கி வீட்டாண்ட வந்து பேசணும், அதே தான் சொல்கிறேன், உங்களுக்கு அதே தான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
நான் மெயிலாக தான் போட்டிருக்கேன், ஓகேங்களா?
ம் ம் ம்
மந்த் எண்டில் நான் வந்து சரண்டர் பண்ணுறதோ இல்லைனா வந்து காசு சரண்டர் பண்ணுற மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன், ஓ ஓகேங்களா?
ம் சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது சார்.
ஆ
ஆனால் போன மாதம் இதே தான் சொன்னீங்க. நீங்கள் ஃபோன் எடுக்காம போய்ட்டு நான் என்ன சார் பண்ணுறது? அதே போன மாதம் பண்ணவே இந்த மாதம் பண்ண ஆ என்ன பண்ணணும்?
சார் நீங்கள் என்ன சார் பண்ணணும்? சார் நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் லீகலாக நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் உங்க நான் ஃபோன் எடுக்கல,
ஓ அப்போ நீ அப்போ நானும் ஃபோன் எடுக்காமல் போய்டுவேன் நீங்கன்றீங்களா? போன மாதம் பண்ண மாதிரியே நீங்களா பாரு.
இதை நீங்கள் பேசுறது அப்படி பேசுறீங்க, நீங்கள் பேசுறது அப்படி பேசுறீங்க.
நீ ஆ நான் பேசுறது நீங்கள் செய்கிறதே அப்படி தாங்க பண்ணீங்க
ஃபோன் எடுக்காம போய் ஏங்க ஆர்பிடேஷனில் ஆர்பிடேஷனில் நீங்கள் செய்யறது நீங்கள் சொல்லுங்க. சட்டப்பூர்வமான ஆர்பிடேஷனில் மெயில நான் வந்து ரைட் ஹேண்டில் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா?
சார்.
நான் ரைட் ஹேண்ட் நான் நான் ரைட் ஏங்க ரைட் ஹேண்ட் கொடுத்து ஆ அப்போ எப்படி நீங்கள் பேசுறீங்க?
ஆர்பிடேஷன் அது வந்து letter sir, mail sir, okay sir, I will understand, எல்லாம் புரியுது சார், இல்லைன்னு சொல்ல. நீ நீங்கள் கா ஆமாங்க, என்னது புரியல.
ஓடி போட்டா நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஆ நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஓடி போட்டா நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஏன் சும்மா விட பாருங்க.
ஓடி போகணும் ஓடி போகணும்னு சொன்னேன்.
ஏங்க இப்போ கூட ப இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க ஓடி போயிட்டீங்கன்னு. பதினாறாயிரம் ரூபாய்க்கு எழுபத்தெட்டாயிரம் இப்போ பதினாறாயிரம் ரூபாய்க்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் போட்டு வட்டி போட்டு தானே வாங்குனீங்க.
ஓடி போயிட்டு நான் எங்க சொன்னேன்?
இப்போ நியூஸில் பார்த்தேன், பஜாஜ் ஃபைனான்ஸ் பார்த்தீங்களா இல்லையா? ஆ ஏங்க முந்தா நேற்று வந்துட்டு பஜாஜில் இருக்கிறீங்க, இது கூட தெரியாம இருக்கிறீங்க.
என்ன நியூஸ் எப்போ வந்துக்குது? ஆ
ஆ ஆ உங்களுக்கு தெரியாம பின்ன அப்படி அப்படி வட்டி போட்டு தானே வாங்குறீங்க.
எனக்கு தெரியாது, நான் பார்த்தா தானே சார் தெரியும். எங்கள் வேலையே கரெக்டாக இருக்குது
சும்மாவே நீங்கள் என்ன இது பண்ணுற மாதிரி பேசுறீங்க? இல்லை உங்க வீட்டு கையில் இருந்து உங்கள் காசு இருந்து சொல்லலாம்.
சார். வட்டி போட்டு வட்டிக்கு வாங்க, சும்மா வாங்கினீங்க, வட்டிக்கு தானே வாங்கினீங்க.
ஆமாம், உங்கள் கை உங்கள் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்க, உங்கள் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்க.
ஆ ஏன் உங்களுக்கு தெரியாத வாங்கினீங்க?
ஏங்க உங்கள் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்க.
சும்மாவா கொடுப்பாங்க?
உங்கள் வேலை என்ன?
உங்கள் வீட்டு காசா?
உங்கள் உங்கள் வீட்டு உங்கள் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்க. இல்லை இல்லை உங்கள் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தீங்களா?
புரியல. ஏங்க வட்டின்னு சொல்லிட்டு தானேங்க வாங்குறீங்க, இல்லை சும்மாவா கொடுப்பாங்க யாரும்?
ஆமாங்க, அதுக்கு வெயிட் பண்ணுங்க. மாதம் வட்டினா வட்டி எக்ஸ்ட்ரா தான் போட போறீங்க.
எப்படி எப்படி ரெண்டு மாசமா?
வட்டி ஏங்க ரெண்டு மாதம் பத்து மாதம் ஆகட்டுங்க, ஒரு வருஷம் ஆகட்டும்.
யாருன்னா ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்க சொல்லுங்க.
இதை கேளுங்க, ஒரு வருஷம் ஆகட்டும்.
உங்க ஊர்ல யாருன்னா ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்க சொல்லுங்க.
ஏங்க நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்லுங்க, இதை கேளுங்க, நான் சொல்றேன்.
வெறும் பேப்பரை வச்சு உங்களுக்கு கொடுத்துக்கிறாங்கல்ல. ஆ சொல்லுங்க.
ஒரு வருஷம் ஆகட்டுங்க, சும்மா விடுங்க.
ஆ
பதினாறு ரூபாய் மொபைலுக்கு எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வாங்கல, வாங்குறீங்கல்ல?
பதினாறாயிரம் மொபைலுக்கு ஆமாம், கட்டலாம் கட்டலன்னா வாங்க தான் செய்வாங்கங்க.
எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வாங்குறீங்களா? ஆ அப்போ எதுக்கு நீங்க பேசுறீங்க? அப்போ என்ன உங்களுக்கு இதுவா இது பண்ணுங்க.
எதுக்கு பேசுறீ?
எத்தனை எங்களால் எப்போ முடியுமோ அதான் பண்ண முடியும், புரியுதா?
ஏங்க உங்ககிட்ட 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 நான் இதுவா கேட்டாங்க, டியூ தானே கேட்டாங்க.
ஆ டியூ தாங்க, இப்போ என்னால் கட்ட முடியலங்க.
நீங்க பவுன்ஸ் பண்ணது, நீங்க டிஃபால்ட் ஆனதை நாங்க நாங்க பொறுப்பாக முடியும்?
அதுதாங்க, அதுதான் சொல்றேன், சொல்றேன்ல நான், அதான் சொல்றேன்ல நான், நான் தான் பொறுப்பு, நான் தான் என்னால் இப்போ கட்ட முடியாது நான் சொல்றேன்.
ஆ என்ன சொல்றீங்க? அதுதான் என்ன பின்ன பேசுறீங்க, வட்டி வாங்குறேன் கிட்டி வாங்குறேன்.
மறுபடியும் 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 அடுத்த போன மாதம் சொன்னீங்க, அந்த மாதம் சொன்னீங்க, இந்த மாதம் சொன்னீங்க, என்ன அர்த்தம்? அந்த மாதம் அடுத்த மா ஏங்க அடுத்த மாதம் வரான்றங்களே, இந்த மாதம் எண்டில் வரான்றல்ல.
ஆமா, நீங்க சொன்னதா தானே கேக்குறாங்க, நீங்க சொல்லாத கேக்குறாங்க.
ஆ நான் நீங்கள் சொல்லி சொல்லி எத்தனை என்ன ஏமாத்துறாங்க?
ஏங்க இதே தாங்க சொல்லி சொல்லி இது பண்ணுங்கிறீங்க, ஏமாத்துனுங்கிறீங்க, பொய் சொல்லுங்கிறீங்க, ஃபோன் எடுக்க மாட்டீங்க, கொடுக்குற அட்ரஸ்ல ஆளு கிடையாது.
யார் யாரை போய் சொல்றாங்க? யார் போய் சொல்றாங்க? தப்பு தப்பா பேசாதீங்க, புரியுதுங்களா?
நீங்க தான் நீங்க தான் போய் சொல்றீங்க, நீங்க தான் ஏமாத்துறீங்க.
தப்பு தப்பா பேசாதீங்க. என்ன போய் சொன்னாங்க? சூழ்நிலைங்க ஏமாத்துறமா?
வண்டி எடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு பாண்டிச்சேரியில் இருக்கிறேன், தோக்குறேன், ரேப்பிடோ ஓட்டுறேன்.
ஆ சரிங்க, பேசுங்க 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 பேசுங்க, நீங்க பேசுங்க பேசுங்க.
ஆ ஆ பேச பேசின்னு தான் இருக்கிறேன்.
நீங்க ஏமா ஏமாத்துறாங்களா? நீங்க தான் டார்ச்சர் பண்றீங்க.
ஆமாம், யாரு எத்தனை எத்தனை வாட்டி டார்ச்சர் பண்ணாங்க உங்களை?
டார்ச்சர் நீ தான் டார்ச்சர் பண்றீங்க. நீங்க தான் சதீஷ், நீங்க தான் டார்ச்சர். நைட்டு பகலாம் டார்ச்சர். உங்க மேல தான் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ண போறேன் வீக்கெண்ட்ல.
எத் ரைஸ் பண்ணுங்க சார்.
உங்க மே உங்க மேல தான் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ண.
சார் ரை சார் ரைஸ் பண்ணுங்க சார், ரைஸ் பண்ணுங்க.
எட்டு மணி ஏங்க ஆறு மணிக்கு மேல ஆறு மணிக்கு மேல ஃபோன் பண்ண தெரியல ஆர்பிஐ ரூல்ஸ்.
எ- எப்போ பண்ணாங்க ஆறு மணிக்கு மேலே?
ஆறு மணிக்கு மேல ஃபோன் பண்ண சொல்ல. ஆ என்கிட்ட வாட்ஸ்அப் சாட் ஏங்க வாட்ஸ்அப் இருக்குங்க.
எப்போ பண்ணாங்க ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு?
வாட்ஸ்அப்ல நீங்க பேச எத்தனை மணி?
புரியல.
பதினொன்றரை மணி. நீங்க மன உளைச்சல்.
நீங்கள் ரீப்ளை பண்ணீங்கல்ல சார்?
நீங்க ரிப்ளை இல்ல.
சார் நீங்கள் ரீப்ளை பண்ணாதான் சார் நான் பண்ண முடியும்.
எத்தனை வாட்டி டார்ச்சர் அடிக்கீங்க? ஆ நீ எத்தனை வாட்டி டார்ச்சர் பண்ணுவீங்க?
ஆ புரியல.
ஆறு மணி மேல பண்ண வேணாம் தெரியாத உங்களுக்கு? கஸ்டமர் டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு ஏங்க பண்றீங்க?
நீங்கள் ரீப்ளை சார் நீங்கள் புரியல.
ஆ ஏன் பண்றீங்க? நீ சும்மா விட்டீங்க காசு கட்டலன்னு, சும்மா விட்டீங்களா காசு கட்டலன்னு? காசு கட்டல சும்மா இல்லல்ல.
சரி, என்ன பண்ணாங்க இப்போ உங்களுக்கு? என்ன பண்ணாங்க?
ஆமா டார்ச்சர் தான் பண்ணுங்க, மென்டல் டார்ச்சர் பண்ணுங்க. ஒரு வேலை செய்ய முடியாது. இப்ப வேலை செய்ய முடியல கத்தினுக்கிறேன், வேலை செய்யாம கத்தினுக்கிறேங்க.
போன மாசத்துல இருந்து இப்போ சும்மா தான் சார் விட்டுக்கிறாங்க. நீ காசு கட்டாத
வேலை வேலை உங்ககிட்ட பேசினா வேலை செய்ய முடியல. நான் இப்போ ஓனர் நான் திட்டு வாங்கிக்கிறேன். இவ்வளவு டார்ச்சர் பண்ண என்ன பண்ணுவேன்?
சார்.
ஏங்க லீகல் வந்துச்சு, இதை கேளுங்க, லீகல் வந்துச்சு.
நீங்க எத்த எத்தனை வாட்டி கால் எடுத்தீங்க? எத்தனை வாட்டி?
ஆ
நைட்டு பன்னெண்டு மணிக்கா நீங்க வேலை செஞ்சீங்க?
இன்னைக்கு சொல்றேங்க, இன்னைக்கு சொல்றேன்.
ஆ இன்னைக்கு எத்தனை வாட்டி கால் பண்ண?
பட் டார்ச்சர் பண்ணு தான் இருக்கிறீங்க.
ஏதோ ரெண்டாவது தடவை கால் பண்ணேன்.
என்ன ரெண்டாவது வாட்டி கால் பண்ண?
ஃபர்ஸ்ட் தடவை கால் எடுக்க, ரெண்டாவது தடவை கால் பண்ணேன்.
நான் எழுத்துட்டேன், நான் போனேன். ஏங்க லீகல் வந்துச்சுங்க, லீகல் வந்துச்சு, நான் லீகலா பாத்துக்கிறேன்ட்டேன்.
ஆ லீகலாக பார்த்துக்கிறீங்களா?
சும்மா சும்மா வெறுப்பாத்தீங்க சட்டப்படி. ஆமா நான் கோர்ட்ல கூட பாத்துப்பேன், புரியுதுங்களா?
ஆ ஆ அப்படியா?
சும்மா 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 நீங்க வந்து தொல்லை பண்ணக்கூடாது. வண்டி தரேன்னு தானே சொல்றாங்க.
சும்மா சும்மா நான் தொல்லை பண்ணுறோம். எங்களை தொல்லை பண்ணாங்களே, நீங்கள் கே காசு கட்டலன்ட்டு.
ஆ அது அதை சொல்லுங்க, லீகல் வந்துச்சு, அவர் லீகலா பாக்குறேன்னு சொல்லுங்க. ஆ ஆ என்ன?
லீகலெல்லாம் என்ன சார் பார்ப்பீங்க? லீகலாக என்ன பார்ப்பீங்க? இதே தான் சொல்லுப்பீங்க லீகலாகவும்.
ஆமா நான் பாரு கோர்ட்.
தோ வர தோ வரேன்ட்டு தோ வர தோ வரேன்ட்டு கதை கொடுத்துன்னு ஆ ஆமாம் ஆமாம்
ஏங்க நான் கோர்ட்ல நான் பேசிக்கிறேங்க. தோ வரேன் தோ கோர்ட்ல பேசுறேன். ஆமா ஆமா நான் கதை தான் கொடுப்பேன். தோ வந்தோன்னு கதை தான் கொடுப்பேன். நான் சட்டத்துல பேசிக்கிறேன். நீங்க வந்து எந்த பேசாதீங்க. நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க தகாத வார்த்தையில பேச ஏங்க ஏமா தகாத வார்த்தையில பேசக்கூடாது.
கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனீங்க. நீ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு?
நீங்க இதை கேளுங்க, தகாத வார்த்தையில நீ கஸ்டமரை பேசக்கூடாது.
ஆ சொல்லுங்க.
உங்களோட வேலை நம்ம அதான் செய்யணும். புரியுதா? கஸ்டமரை வந்து மா மானபங்கப்படுத்துறது வந்து தவறான விஷயம்.
தகாத வார்த்தை என்ன பேசுனாங்க இப்போ?
சும்மா சும்மா ஏமாத்துறாங்க, சும்மா சும்மா ஏமாத்துறாங்க, பொய் சொல்றாங்க.
தகாத வார்த்தை என்னங்க பேசுனாங்க?
இதெல்லாம் என்ன விஷயங்க?
ஆமாம் ஆமாம் சார்.
தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகள்.
சார் நீங்கள் சொன்னதை தான் சார் சொல்கிறேன் சார்.
ஒரு கஸ்டமரை இந்த மாதிரி நீ பேசக்கூடாது. அவங்க என்ன சொல்லுங்க, பேங்க்ல சொல்லி கொடுத்தாங்களா?
நீங்கள் சொன்னதை தான் சார் நான் சொல்கிறேன்.
பேங்க்ல எதுனா சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு? பேங்க்ல சொல்லி கொடுத்தாங்களா?
நீங்கள் சொல்லாத நீங்கள் சொல்லாததை நான் பேசல.
ஏங்க சொல்லுங்க, நான் சொல்றதை கேளுங்க. பேங்க்ல சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு?
நீ நீங்கள் இதை சொல்லியா?
கஸ்டமர் வந்து பொய் சொல்றாங்க, கஸ்டமர் வந்து ஓடி போயிடுறாங்க, கஸ்டமர் ஒளிஞ்சு நிற்கிறாங்க சொல்ல சொன்னாங்களா?
ஆமாம் ஆமாம்.
சொல்ல சொன்னாங்களா?
கஸ்டமர் அட்ரஸ்ல இல்லை, வேற என்ன சொல்லுவாங்க இப்போ?
ஆமாவா? ஆமாவா? கஸ்டமர் ஆமா தானே?
கொடுத்த அட்ரஸ்ல அட்ரஸ் இல்லை
ஆமா ஆமா தான் சொல்றீங்க, ஆமா தான் சொல்றீங்க.
சார்.
ஏங்க என் சொல்லத்தை கேளுங்க, நான் சொல்லத்தை கேளுங்க.
கஸ்டமர் கொடுத்த அட்ரஸ்ல இல்லை, வேற என்ன சொல்லுவாங்க?
ஆமா தான் சொல்றீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா ஆமா சொல்ல.
என்னது
Bajaj வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
என்ன சொல்லி கொடுத்துக்குறாங்க?
Bajaj வந்து சொல்லி கொடுத்துருக்காங்களா? கஸ்டமர் வந்து ஓடி போய் Bajaj ஓடி போயிட்டாங்க, திருடுறாங்க, பொய் சொல்றாங்க, இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்களா?
என்ன சொல்லி கொடுத்துக்குறாங்க? ஆ ஆ ஆ நீங்கள் அட்ரஸ்ல இருக்கீங்களா?
ஒளிஞ்சிக்கு நாங்க இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஆ சொல்லி ஏங்க அட்ரஸ்ல இல்லைன்னா ஏங்க அட்ரஸ்ல இல்லைன்னா தான் எங்க இருக்குன்னு சொல்றாங்களா உங்களுக்கு?
நீங்கள் அட்ரஸ்ல சார், நீங்கள் அட்ரஸ்ல இருக்கீங்களா சார்? அட்ரஸ்ல இருக்கீங்களா சார்?
எங்க இருக்கன்னு இல்லைன்னு சொல்றேன், எங்க இருக்கன்னு சொல்றேன்ல.
அட்ரஸ்ல இல்லாத என்ன சார் சொல்லுவாங்க? அட்ரஸ் இல்லாத என்ன சொல்லுவாங்க?
ஆ ஓடி போயிட்டு ஒளிஞ்சா சொல்லுவாங்களா?
இல்லைன்னு சொல்லுவாங்க?
அட்ரஸ் எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சா சொல்லுவாங்களா? அட்ரஸ் இல்லைன்னா ஓடி போய்.
வேற என்ன சார்?
இப்ப நீங்க வந்து ஏங்க நான் கேட்கற பதில் சொல்லுங்க.
இப்போ அட்ரஸ்ல இல்லைன்னா என்ன சார் சொல்லுவாங்க?
அட்ரஸ் இல்ல நான் உங்களுக்கு சொன்னல எங்க இருக்கேன்னு சொன்னா இல்லையா?
இப்போ நீங்கள் கொடுத்த அட்ரஸ்ல இல்லை.
ஏங்க நான் சொல்லத்தை கேளுங்க. அட்ரஸ் இல்லைன்னா எங்க இருக்கேன்னு நான் சொல்றேன்ல.
ஆ எங்க இருக்கீங்க சொன்னீங்கன்னா சார், இங்கே சென்னையில் இருந்து பாண்டிச்சேரியில் இருக்கிறீங்க.
ஓடி போய் ஒளிஞ்சினா நீங்க எப்படி சொல்லலாம்? ஓடி போய் ஒளிஞ்சா எப்படி சொல்லலாம்? நீங்க எப்படி நீங்க சொல்லலாம்?
நாங்கள் பார்த்தோமா?
எப்படி நீங்க சொல்லலாம் ஓடி போய் ஒளிஞ்சுன்னு?
நாங்கள் பார்த்தோமா உங்களை?
பாத்தீங்களா பாக்கலையோ?
பா பார்த்தோமா? நான் பார்த்தேனா?
உங்களுக்கு தேவையான பதில் கிடைக்குதா? ஏங்க உங்களுக்கு தேவையான பதில் கிடைக்குதா? உங்களுக்கு தேவையான பதில் கிடைக்குதா?
ஏங்க பதில வச்சு என்னங்க பண்றது? பதில் வச்சா டியூ வந்துருமா?
பதில வச்சு நான் நீங்க போங்க. ஆ என்னது DO due இல்லையோ நான் அந்த சொல்றேன்.
பதில் வச்சா டியூ வந்துருமா? ஆ பதில் கிடைச்சா உங்க உங்க கா உங்க டியூக்காண்டி உங்கள் டியூக்காண்டி பதில் வந்து காசு வந்து பதில் தானா?
அப்ப எதுக்கு அவன் உங்க ஏங்க உங்களுக்கு கேளுங்க, இத கேளுங்க. அப்ப எதுக்கு இருங்க இரு இருங்களா ஒரு நிமிஷம். உங்ககிட்ட ஃபைல் இருக்கும்போது எதுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்புறீங்க? அப்ப உங்ககிட்ட ஃபைல் இருக்கும்போது நீங்க தான் பெரிய ஆளு, நீங்க பேங்க் மேனேஜரு, நீங்க பேங்க் மேனேஜர் பெரிய ஆளு.
புரியல. சரி, ஆமாம், காசு கட்டலாம் அனுப்ப தான் செய்வாங்க.
உங்ககிட்ட ஃபைல் இருக்கும்போது நான் கலெக்ஷன் பண்ணி கொடுக்க நான் கலெக்ஷன் பண்ணி கொடுக்க எதுக்கு லீகல் அனுப்புறீங்க? லீகல் எதுக்கு அனுப்புறீங்க?
ஆமாங்க, அனுப்ப தாங்க செய்வாங்க.
ஏன் லீகல் அனுப்புறீங்க?
ஏங்க நீங்கள் போன மாதம் காசு கட்டாதுங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க?
உங்களுக்கு தெரியாம எப்படி அனுப்புவாங்க? உங்களுக்கு தெரியும் ஏங்க, அதுக்கு தான் உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியும். அப்ப எத்தனை பேர் பண்ணுவாங்க?
ஆர்சி எடுப்பாங்க காசு கட்டாததுக்கு.
ஆ
Loan ரீகலன்ஸ் அனுப்ப என்ன பண்ணுவாங்க காசு கட்டலைன்னா?
என்ன நீங்க தான் பெரிய ஆளு, நீங்க தான் மேனேஜர், நீங்க தான் கலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும், நீங்க தான் கலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும்.
என்ன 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 பண்ணுவாங்க? அதான் சார், நோட்டீஸ் அனுப்பாம என்ன பண்ணுவாங்க?
அப்படி இருக்கும்போது அப்ப அப்ப ஏன் ஆர்பிட்ரேஷன் வேஸ்டா?
என்ன சார் பண்ணுவாங்க?
ஆர்பிட்ரேட்டர் வேஸ்டா?
புரியல.
வேஸ்டா? ஆர்பிட்ரேட்டர் வேஸ்டா?
ஆர்பிஐ என்ன வயசு?
ஆ அப்ப நீங்க சொல்றீங்க அவங்க Loan அவங்க அவங்க அனுப்பிச்சாங்கன்னா அப்ப நீங்க நல்லது தானே பேசுறீங்க, நீங்க தான் பெரிய ஆள் மாதிரி பேசுறீங்க.
ஏன்
நாங்க தான் கலெக்ஷன் பண்ணோம், நாங்க தான் கலெக்ஷன் பண்ணோம்னு பேசுறீங்களே.
என்ன பெரிய மாதிரி பேசுகிறாங்க? ஏங்க அஃபீஸ் அஃபீஷியலாக பண்ணுறது பண்ணிட்டு தாங்க இருப்பாங்க, புரியுதா?
ஆ ஆமா, அப்ப அபிஷியலா தான் போனா. அப்ப நீங்க என்ன அபிஷியல் அப்ப நடுவுல அப்ப நீங்க ஏன் வரீங்க?
சும்மா ஆஃபீஸில் பார்த்துக்கலான்றீங்களா சார்?
அபிஷியலா தான் பாத்துக்கிறேன்ற. ஆ
நீங்கள் பேமெண்ட்டு கட்டல, வண்டி கொடுக்கலன்னா வந்து உங்களுக்கு தேவையில்லாமல் இதுதான் நாளைக்கு எதுவுமே பண்ண முடியாது.
ஆ
நீங்கள் ஆர்சி புக்கெலாம் கொடுத்துட்டீங்கன்னா எல்லாமே வந்து நாங்கள் லோனே க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றேன்.
பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க. ஏங்க அதுக்கு தாங்க சொல்ல இவ்வளோ.
நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுட்டு ஆ நீங்கள் மூச்சு விட்டு பேசுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஏங்க இதை கேளுங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இப்ப இதை கேளுங்க, நீங்க நீங்க உங்க அர்ஜென்ட்டுக்குலாம் ஆக முடியாது.
எப்போ எல்லாம் எப்போவுமே உங்களுக்கு தான் ப்ராப்ளம்.
உங்க ஆ பரவாயில்ல,
போன மாதம் வரைக்கும் நீங்கள் சொல்லி ஒரு ஆள் சப்போர்ட்டு கூப்பிட்டு வந்தீங்களே, அவரும் இது பேசினார்ல சார், டைம் கொடுத்தீங்க கேட்டார்ல.
இதை கேளுங்க. குடுத்தீங்களா?
ஆ ஆ கொடுத்தோம்ல.
டைம் குடுத்தீங்களா? மறு ஒன் ஹவர்ல டார்ச்சர்ல நீங்க தான் பண்ணீங்க டார்ச்சர். என்ன அவ்வளவு மன உளைச்சல் நீ one hour torture, one hour பேர் உங்க மேல பண்ண டார்ச்சர், அவ்வளவு டார்ச்சர் நீங்க கொடுத்துருக்கீங்க எனக்கு, அவ்வளவு டார்ச்சர் நீங்க கொடுத்துருக்கீங்க.
என்ன ஒன் ஹவர் என்ன ஒன் ஹவர் டார்ச்சர்? எப்பா அறு அறுபது நாளாக நீ கட்டாத இருக்கிறியப்பா, நான் டார்ச்சர் பண்ணுறேன், அதுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் உன் மேலே.
ஆ குங்க கம்ப்ளைண்ட் கொடு, அதான் லீகலா தான் ஆக்ஷன் எடுக்கிறீங்க.
ஆ
கம்ப்ளைண்ட் கொடு, என்னன்னு கொடுப்ப, என்னன்னு கொடுப்ப கம்ப்ளைண்ட், என்னன்னு கொடுப்ப?
என்னன்னு கொடுப்ப? என்ன டார்ச்சர் பண்ண என்னன்னு கொடுப்பாங்க?
ஆ உங்களை நான் டார்ச்சர் பண்ணா உங்க மேனேஜர் டார்ச்சர் பண்ண கொடுங்க.
என்னன்னு கொடுக்கணும் சொல்லுங்க, கொடுக்குறேன். ஆ சரி, நீங்கள் கட்டுற கட்டுறேன்னு ஏமாத்துனீங்க, அதுக்கு என்ன பண்ணுறது?
நானா ஃபோன் பண்ணி சார் நான் Loan கட்டல சார், சார் நான் Loan கட்டல சார் உங்ககிட்ட சொல்றேன்னா உங்க மேனேஜர் டார்ச்சர் பண்ண உங்க மேனேஜர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
புரியல.
நானே உன்னை டார்ச்சர் பண்றேன், ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி.
ஏங்க நீங்கள் கட்டுறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிக்கின்னு இருக்கிறீங்களா, அது என்னது அது?
ஆ மறுபடியும் மறுபடியும் பாருங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுங்க, எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்கு.
ஆ
தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க.
சார் இருக்கட்டும் சார், ரெக்கார்டில் தான் சார் இருக்குது.
நான் நான் வந்து பாத்தீங்கன்னா பொய் இந்த மாதிரி விஷயம் ஏங்க நான் என்ன என்ன மிரட்டுறாங்க?
நீங்கள் சொன்னதான் சார் நான் சொன்னேன். ரெக்கார்டில் இருக்கட்டும். என்ன மிரட்டுறீங்களா? ரெக்கார்டில் இருக்குது, மிரட்டுறீங்களா?
ரெக்கார்ட்ல இருக்கு, ரெக்கார்டு நான் நியூஸ்ல கூட போட விடுவேன், உங்க பேரை வச்சு நான் போடுவேன் நான், புரியுதுங்களா?
மிரட்டுறீங்களா சார்? போடு சார், நியூஸில் போடுங்க சார். நீங்களே பார்த்தேன்னு சொன்னீங்களா, நியூஸில் போடுங்க, போடுங்க சொல்கிறேன்.
ஆ ஆ அதுதான் சொல்றேன், அதுதான் தைரியம் தான் உங்க போட்டோ அனுப்புங்களா நியூஸ்ல. நான் இன்னைக்கே நான் போட்டு விடுறேன், இன்னைக்கே நான் யூடியூப்ல போட்டுறேன்.
தைரியம் தான்.
தைரியம் தான் உங்க போட்டோ அனுப்பிச்சு விடுங்களா?
புரியல.
தைரியம் தான்.
ஏன் நான் ஏன் போட்டோ அனுப்பணும்?
ஆ தைரியம் இருக்கா?
நீ நியூஸில் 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 போடுவீங்க, ரெக்கார்டு போடுவீங்க, ரெக்கார்டு போடுங்க.
அதான் சொல்றேன், போட்டோ காட்டணும்ல. இவர் தான் டார்ச்சர், இவர் தான் டார்ச்சர் பண்ணாரு, இவர் தான் டார்ச்சர் பண்ணாரு போட்டோ காட்டணும்ல. இந்த இந்த பர்சன் Bajaj பர்சன், இந்த பர்சன் தான் டார்ச்சர் பண்ணானு.
அப்படியா? நீ என்ன நீ நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள் சார், நேராக வரேன்.
ஆ
நேராக எடுத்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடுங்க சார்.
ஏன் வீடியோ நீங்க இதுல கொடுங்க, வாட்ஸ்அப்ல கொடுங்க.
அந்த தைரியங்குதா உங்களுக்கு? அந்த தைரியங்குதா? அந்த தைரியம் இப்போ பேசுங்க சார்.
ஏங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வாங்க பாண்டிச்சேரி வாங்க, பாண்டிச்சேரி வாங்க, பாண்டிச்சேரி வாங்க.
ஆ எங்கே இருக்கு பாண்டிச்சேரி அட்ரஸ் கொடுங்க சார், வரேன்.
ஆ வாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கே வாங்க நீங்க.
ஆ இப்போ பேசுங்க. உங்களே நீங்கள் எங்கள் எங்கள் வீட்டு பொருள் எடுத்துக்கு நீங்கள் வச்சுன்னுக்கிறீங்கள வண்டி எடுத்துன்னு.
ஆ உங்க வீட்டு பொருளா? உங்க வீட்டு சுலைமான், உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஆமாம் ஆமாம்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என்னது என்ன சொன்னா?
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ரெக்கார்டு இருக்குங்களா அதில் கேளுங்க.
அதுதான் இங்க இப்ப சொல்லுங்களேன் ஒரு நிமிஷம், நான் ஒரு விஷயம் சொல்றதுக்காக.
ஆமாம்.
ஆ சொல்லுங்க ஒரு நிமிஷம், உங்க பேர் சொல்லுங்களேன்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
இப்போ அதில் இருக்கு பாரு உங்கள் இதில் அதில் இருக்குங்க ரெக்கார்டு இருக்குன்னு நீங்களே எங்களை பேசுங்க நீங்கள்.
ஏங்க அது உள்ள இருக்குங்க, இருங்க ஒரு நிமிஷம், அந்த வார்த்தை போறதுக்காக. ஆ என்கிற உங்களிடம் இருந்து நான் வந்து வாகனத்தை பெற்றுக்கொண்டேன்.
சார் ஏன் நான் கம்பெனி ஏன் கம்பெனி சார், நான் வேலை செய்கிற கம்பெனி, எனக்கு சோறு போடுற கம்பெனி.
உங்க கம்பெனி வேலை சரிங்க, நாளைக்கு கூட நீங்க வேலை இருந்து வெளியே போலாம், புரியுதுங்களா?
ஆ சார் வேலைக்கு போ வேலையை விட்டு வெளியே போனால் அது வேற சார்.
அது வந்து உங்க நிரந்தர கம்பெனி, உங்க கம்பெனி இல்ல. அதுதான் சொல்றேன், உங்க கம்பெனி இல்ல. இதை கேளுங்க, எனக்கும் ஹலோ லீகலா சொல்லுங்க.
வேலையை விட்டு வெளியே போனால் அது வேற சார். இப்போதைக்கு நான் இருக்கேன்ல, கடைங்க தான் என் பேரில் இருக்கிறாங்கல்ல.
இங்க கேளுங்க, சொல்லத்தை கேளுங்க.
ஏன் ஆ என் பொறுப்பில் உங்கள் கேஸு என் இதில் தான் இருக்குது.
உங்களுக்கு இது சம்மதம்? நீங்க ஒரு இது பஜாஜுக்கும் எனக்கு ஏங்க பஜாஜுக்கும் எனக்கும் தான் இது சண்டை பிரச்சனை.
ஆ
நடுவுல வந்து நீங்க ஒரு மீடியேட்டர், நீங்க ஒரு மீடியேட்டர், நீங்க ஒரு மீடியேட்டர், ஓகேங்களா?
ஆ அப்போ நாங்கள் யார்? இல்லை நாங்கள் யார்? மீடியேட்டரா?
நீங்க ஒரு ஸ்டாஃப், நீங்க ஒரு ஸ்டாஃபுங்க, அவ்வளவுதான்.
மீடியேட்டர்னா நானா இதுவாக பண்ணுங்கிறோம். சரி, ஆமாம். இப்போ Bajaj Bajaj ஓனரா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
புரியுதுங்களா? நீ Bajaj ஓனர் இல்ல, புரியுதுங்களா?
ஆ Bajaj யார் கேட்ப வண்டி டிவி எடுத்தது யார் கேட்பாங்க?
யாரை கேட்பாங்க?
ஓனர் ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஓனராக கேட்பாங்கன்னு கேட்குறேன்.
ஆ எங்க ஓனர் கேட்க மாட்டாங்க.
தெளிவாக பேசுறீங்க, இல்லைன்னு சொல்லல. நான் பிரச்சனையை முடிக்க தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
அதை தான் சொல்றேங்க பிரச்சனை.
உங்களுக்கு ஃபோட்டோ வேணும்னீங்களே, உங்கள் அட்ரஸ் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க, நேராக வந்து அந்த வீடியோ எடுத்து போடுங்க.
இத கேளுங்க, இத கேளுங்க. எதுக்கு நான் வரேன் உங்களுக்கு Bajaj நான் வரேன்.
ஆ நீங்கள் வேணா சொல்கிறீங்களா நியூஸில் போடுவோம், அதுன்ட்டு யூடியூப்ல போடுவோம், போடுங்க.
எனக்கு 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 இத கேளுங்க, எனக்கு எனக்கு ஹலோ இத கேளுங்க.
நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், லொக்கேஷன் அனுப்புங்க, இப்போ அனுப்புங்க சார்.
என்னால இப்ப வண்டி கொடுக்க முடியாது. எனக்கு வண்டி ஆமா, ஏன் அவ்வளவு ரிஸ்க்?
நீங்கள் சொல்கிறீங்களா சார், நீங்கள் நியூஸில் போடுறோன்ட்டு ஃபோட்டோ பிடிச்சி போடுங்க. வரேன், நேராக வரேன், நேராக வரேன்.
எவ்வளவு ஏன் அவ்வளவு ரிஸ்க்? ஒரு போட்டோ அனுப்புங்க.
தைரியம் இருக்குல்ல உங்களுக்கு?
இதோ ரெக்கார்டு இருக்கு, இதோ ரெக்கார்டு, ஏன் ரெக்கார்டு இருக்கு?
அவ்வளோ தைரியம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, ஏன் நீங்கள் தைரியம் இருக்குன்னு சொன்னீங்கல்லங்க.
நீங்க போட்டோ மட்டும் அனுப்பிச்சு விடுங்க, போட்டோ மட்டும் அனுப்பிச்சு விடுங்க, நான் போட்டு விடுறேன்.
நீங்கள் தை நீங்கள் தைரியம் இருக்குல்ல, உங்களுக்கு தைரியம் இருக்குல்ல, நீங்கள் தைரியம் இருக்குல்ல, போடுங்க.
நான் வாய்ஸ் கூட நான் போட்டு விட்டுருவேன். வாய்ஸ் இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுற வாய்ஸ் கூட போட்டு விடுவேன் நான்.
நேராக வரேன் சார். வாய்ஸ் ஆயிரம் பண்ணலாம் சார், ஓகேவா?
புரியுதுங்களா? ஆ அதுக்காக தான் சொல்றேன். நான் எங்க நான் தான் நான் வந்து லீக் எங்க இதை கேளுங்க.
ஆ நீங்கள் நீங்கள் தைரியம் இருக்கு, எனக்கு தைரியம் இல்லைன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு தைரியம் இருக்குல்ல, உங்க லொக்கேஷன் இப்போ நேராக வரேன் சார், நேராக மீட் பண்ணலாம்.
வாங்க பாண்டிச்சேரி வாங்க, பாண்டிச்சேரி வாங்க, பாண்டிச்சேரி வாங்க.
உங்களுக்கு தைரியம் இருக்குல்ல, லொக்கேஷன் அனுப்புங்க, லொக்கேஷன் அனுப்புங்க.
நீங்க ஆ லொக்கே லொக்கேஷன் அனுப்புறேன், லொக்கேஷன் நான் தான் சொல்றேன்.
பாண்டிச்சேரி வந்து எங்கே தேடுறது உங்களை? அனுப்புங்க, அனுப்பு சார்.
ஆர்பிட்ரேஷனுக்கு நான் வந்து லீகலா எங்க
நீங்கள் அனுப்புங்க சார். நீங்கள் இப்போ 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 எங்கே சார் போயிடுச்சு தைரியம்?
என்ன என்ன தைரியம், என்ன தைரியம், என்ன தைரியம், என்ன தைரியம்?
ஆ சொல்லுங்க, என்ன தைரியம்? என்ன தைரியம் சொன்னீங்களா?
ஆ அதுதான் சொல்றேன், என்ன தைரியம்?
அது நீங்கள் தைரியம் சொன்னீங்களே சார், தைரியம் தைரியம் அது இப்போ எங்கே போச்சு?
ஆமா தைரியம் தான் தான் சொல்லுகிறேன்.
நேராக பேசலாம் வாங்க சார், நேராக பேசலாம் சார்.
லீகலா வந்து பண்ண. ஆ
என்ன லீகல் லீகல் சார், நேராக பேசலாம் சார்.
ஆமா நேரா பேச நீங்க யார் எனக்கு? புரியுதுங்களா?
நீங்கள் யாரா? ஆ இவ்வளோ நாளாக எனக்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணீங்களா, அவர் தான்.
எனக்கு வந்து ஆ ஆ என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணீங்களா?
ஆ
நீங்க ஒழுங்கா பேச நான் ஒழுங்கா பேசிருப்பேன். எனக்கு தேவை மந்த் எண்டு, புரியுதுங்களா? எனக்கு தேவை மந்த் எண்டு. நான் வந்து அனுப்பிச்சிருக்கேன் மெயில். நான் மந்த் எண்ட் தான் வருவேன், சரண்டர் பண்ணுவேன், ஓகேங்களா?
ஆ மந்த் என்ன எப்போ சார் வருவீங்க சொல்லுங்கள்.
நான் வந்து எனக்கு லீகல் வரும், ஓகேங்களா?
ஆ ஆ ஆ
வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் மெயில் பண்றேன், சரியா? சும்மா என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க, சரியா?
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இல்லைன்னா மந்த் எண்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து சரண்டர் பண்ணுவேன்.
சார் இல்லை சார், நம்ம மீட் பண்ணலாம் சார்.
ஆ
தைரியம் இருக்குன்னு கேட்டிங்களா? எனக்கு தைரியம் இல்லை, நீங்கள் என்ன தைரியம் தான் அனுப்புங்க.
என்ன சார்?
நேராக மீட் பண்ணலாம், நேராக பேசிக்கலாம். ஏன்னா வீடியோ எடுத்து இந்த மாதிரி Bajaj ஸ்டாஃப் டியூ கட்டலன்னு சொல்லிட்டு வந்து நேராக வந்து கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ
வீடியோ எடுத்து போடுங்க, நியூஸில் போடுவீங்களா போடுங்க.
ஆ
நேராக வரேன்,
வாங்க பாண்டிச்சேரி வாங்க, பாண்டிச்சேரி வாங்கப்பா, பாண்டிச்சேரி வா.
நேராக வரேன் சார். சார் அட்ரஸ் அனுப்புங்க சார், பாண்டிச்சேரி அட்ரஸ் அனுப்புங்க, அட்ரஸ் அனுப்புங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க.
ஆ அட்ரஸ் நான் அமுச்சு விட்றேன், அமுச்சு விட்றேன்.
இப்போ இப்போ அனுப்புங்க.
ஆ அமுச்சு விட்றேன், அமுச்சு விட்றேன், வாங்க.
இப்போ இவ்வளோ நேரம் அனுப்புனீங்கல்ல ஃபோட்டோ, அதே மாதிரி ஒரு லொக்கேஷன் தட்டி விடுங்க, நான் வரேன் நேராக.
ஆ அமுச்சு விட்றேன். ஆமாம் ஆ ஆ தட்டி விட்றேன், ஆ தட்டி விட்றேன், தட்டி விட்றேன். வாங்க வாங்க.
தட்டி விடு, அனுப்புங்க அனுப்புங்க, இப்போ அனுப்புங்க, அனுப்புங்க, அனுப்புங்க சார்.
ஆ ஆ சரி சரி வரேன் வரேன் அனுப்பிச்சி விட்றேன் அனுப்பிச்சி விட்றேன்.
இப்போ அப்படியே லைன்லேயே இருக்கு, அனுப்புங்க சார்.
வைங்க, நீங்கள் வைங்க ஃபோனை, நான் அனுப்பிச்சி விட்றேன் நான்.
சார் சார் நீங்கள் தைரியசாலி தானே?
என்ன தைரியம் சார்? நீங்கள் வராமல் அங்கேருந்து ஆளுங்க அனுப்பிச்சாங்கன்னா, நீங்கள் வராமல் அங்கேருந்து ஆளுங்க அனுப்பிச்சாங்கன்னா, நீங்கள் வராமல் அங்கேருந்து ஆளுங்க அனுப்பிச்சாங்கன்னா, பாண்டிச்சேரியிலேருந்து ஆளுங்க அனுப்பிச்சிங்கன்னா, ஆ ஆ எப்படி நீங்கள் வரது நான் ஒத்துப்பேன்?
ஆ நீ சார் நீங்கள் யார் அனுப்புகிறாங்க? நான் வரேன் சார், நான் வரேன் சார், நான் வரேன் சார்.
நீங்கள் வரீங்கன்னு எப்படி எனக்கு தெரியும்?
நான் ஏன் அனுப்புகிறேன்? ஏன் நான் ஏன் அனுப்புகிறேன்?
ஆ நீங்கள் எப்படி எனக்கு வரது? அப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க.
நான் ஏன் அனு நான் பேசிட்டு இன்னொரு ஆள் அனுப்புவேன் உங்களுக்கு?
அப்படிதான் ஏங்க நாங்கள் இமோஷனல் நாங்கள் அனுப்புவோங்க. நீங்கள் எமோஷனல் டீச்சர் பண்ணி நாங்கள் இமோஷனல் அனுப்புவோம் தைரியம் இருக்குன்னு.
புரியல.
அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆ
பாண்டிச்சேரியிலேருந்து எங்கள் லொக்கேஷன் ஆள் இருக்கிறாங்க போ அப்படின்னு சொல்லி நீங்கள் தைரியம் இல்லாமல் உள்ளே உட்காந்துட்டீங்கன்னா, நீங்கள் தைரியம் இல்லாமல் உள்ளே உட்காந்துட்டீங்கன்னா, இங்கே உட்காந்தீங்க என்ன பண்ணுறது?
சார் உங்களுக்கு நான் தானே வரேன்னே, உங்கள் லொக்கேஷன் எனக்கு தானே அனுப்புறீங்க நீங்கள்.
ஆ என்ன பண்ணுறது? அதுதாங்க ஏங்க நான் எப்படி உங்களை நம்புறது? நான் எப்படி உங்களை நம்புறது?
எப்படி நம்புறதுன்னா இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசினுக்கிறீங்களே எப்படி?
எப்படி நான் நம்ப? நீங்களா வரீங்க எப்படி நம்புறது? நீங்க தான் யாருன்னு எனக்கு தெரியும்.
ஏங்க லொக்கேஷன் அனுப்புறது ஏங்க இவ்வளோ இது பண்ணுகிறீங்க?
ஏங்க நான் கேளுங்க, இதை கேளுங்க. நீங்க தான் நீ நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஆளுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஏன் அனுப் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் தான் வரேன்றேனே.
இவர் தானே. முதல்ல போட்டோ அனுப்புங்க. நீங்க நீங்க தான் வரீங்க, நாங்க நான் எப்படி சரி பண்ணேன்?
ஏங்க என் நம்பர்லேருந்து கால் எடுத்தால் மட்டும் நீங்கள் எடுங்க, வேறு யார் நம்பர் எடுக்காதீங்க.
ஏங்க இதை அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஏன் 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 நீங்க ஏங்க நீங்க கான்ஃபரன்ஸ் போட்டா எனக்கு என்ன தெரியும்?
நான் வர தைரியம் இல்லைன்றீங்கள சார், எனக்கு யாரும் தெரியாதுன்றீங்களே, என் நம்பர்லேருந்து கால் எடுத்தால் நீங்கள் எடுங்க.
கான்ஃபரன்ஸ் போட்டா எனக்கு என்னங்க தெரியும்? ஏங்க கான்ஃபரன்ஸ் போட்டா நீங்க எனக்கு என்ன தெரியும்?
புரியல.
இன்னொரு ஆள் வந்து கான்ஃபரன்ஸ் போட்டா எனக்கு என்ன தெரியும்?
கான்ஃபரன்ஸ் போட்டு ஹோல்டுன்னு தெரியாதா?
உங்க நம்பர்ல தான் வரும், உங்க நம்பர் தான் எனக்கு ஃபோன் வரும்.
ஆ புரியல.
கான்ஃபரன்ஸ் போட்டா உங்க நம்பர்ல தான் எனக்கு ஃபோன் வரும்.
ஆமாம் ம் ஆமாம், என் நம்பர் தான்.
புரியுதா?
அந்த கான்ஃபரன்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியாதா சார்?
ஆ அப்ப வேற என்ன அனுப்பிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இப்போ உங்களில் ஹோல்டுலேருந்து கான்ஃபரன்ஸ் உங்களுக்கு ஹோல்டுன்னு வரும் சார்.
வேற என்ன அனுப்பிச்சிங்கன்னா வேற இருந்தா வேற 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 அனுப்பிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க முதல்ல போட்டோ அனுப்புங்க. நீங்க தான் வரீங்கன்னு எனக்கு தெரியணும்ல. நீங்க தான் வரீங்கன்னு எனக்கு தெரியணும்ல.
அப்படியா சார்?
ஆமா, எனக்கு போட்டோ அனுப்புங்க.
நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க சார்.
நீங்க போ நான் லொகேஷன் அனுப்புறேங்க.
நீங்கள் லொக்கேஷன் நீங்கள் என் ஃபோட்டோ எதுக்கு?
நான் லொகேஷன் அனுப்புறேன்.
நான் நேராக வரேன்.
நான் லொகேஷன் அனுப்புறேன். நீ அவ்வளோ தைரியம் இருக்குல்ல உங்களுக்கு?
என்னை ஃபுல்லாக என் ஃபுல்லாக வீடியோ எடுத்துங்க, என்னை வீடியோ எடுத்துங்க சார்.
அவ்வளோ ஏங்க அவ்வளோ தைரியம் இருக்கா? நீங்க எங்க போட்டோ அனுப்ப மாட்டீங்க?
நீங்கள்
அவ்வளோ தைரியம் பத்தி பேசுறீங்களா? அங்க நேரா வர்றவங்க அவ்வளோ தைரியம் இருக்குங்க, ஏன் போட்டோ அனுப்ப மாட்டேன்?
சார் பொருள் கொடுத்தவர் நாங்கள் எங்கள் பொருள் எங்கள் கம்பெனி பொருளை உங்ககிட்ட கொடுத்துக்குறோம்.
ஏங்க பொருள் நீங்க உங்க கையில வரல, உங்க கம்பெனின்னு சொல்லுங்க. நீங்க குத்த சொல்லாதீங்க, புரியுங்க?
நீங்கள் வந்து அனுப்ப மாட்டீங்க, நான் எங்கள் ஃபோட்டோ அனுப்பணும்.
ஏங்க
நேராக வீடியோ எடுத்துங்க சார். நான் ஏன் ஃபோட்டோ அனுப்பணும்? நான் என்ன வீடியோ எடுத்துக்கின்றேன்.
எனக்கு நீ போ வேற வேணாம்.
நீங்கள் நியூஸில் போடுவீங்கன்னு சொன்னீங்கல்ல சார், நீங்கள் அவ்வளோ தைரியமாக நியூஸில் போடுவேன்னு சொன்னீங்கல்ல, அதாங்க நேராக ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து வீடியோ எடுத்து நீங்கள் போட்டுங்களான்றல.
நீ முதல்ல ஏங்க நீங்க தான் அவங்க எனக்கு எப்படிங்க தெரியும்? நீங்க தான் அப்படின்னு எனக்கு தெரியும். அதுதாங்க நீங்க தான். நான் இதை கேளுங்க, நீங்க தான் வந்து எனக்கு தெரியும். அதுதான் நீங்க தான் எப்படி தெரியுங்க? நான் வந்து நான் தான் உங்க பேர் கொண்டவன்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
என் ஃபோன்ல இருந்து சார், என் ஃபோன்ல தான் சார் பண்ணுறேன் உங்களுக்கு.
அந்த கதைலாம் எனக்கு வேண்டாம்.
ஏன்னா ஊரா மட்டும் போன கடை வாங்கி பண்ணுறேன் இப்போ.
அந்த அந்த கதைலாம் வேண்டாம். நீங்க அவ்வளோ தைரியம் அவ்வளோ ஏங்க வீடியோ எடுக்கிறது இதை கேளுங்க.
அதுக்காக வக்கீல் மேனேஜர் வேலை செஞ்சுன்னுக்குறாங்க. நீங்கள் தானே? ஆ இல்லை கான்ஃபரன்ஸ் போகிறதுக்கு நானா யார் உங்களை மாதிரி கஸ்டமர் நான் யாரும் பார்க்கவே இல்லையா?
வீடியோ எடுக்கிறதுக்கு தைரியமா இருக்கா? இதை கேளுங்களேன். வீடியோ எடுக்க இதை கேளுங்க, இதை கேளுங்க. வீடியோ எடுக்கிறது தைரியமான அந்த அவ்வளோ பெரிய ஆளுன்னா நீங்க போட்டோ அனுப்பி ஏன் பயப்படுறீங்க? போட்டோ அனுப்பி ஏன் பயப்படுறீங்க?
வீடியோ உங்களை தாங்க எடுக்க சொன்னேன், வீடியோ உங்களை தாங்க எடுக்க சொன்னேன் நான்.
அவ்வளோ பெரிய ஏங்க அதுதாங்க வீடியோவே எடுத்துக்கோன்னு சொல். ஏங்க நான் சொல்ல கேள கேட்ட பதிலுக்கு சொல்லுங்க. வீடியோவே என்ன எடுத்துக்கோ, வீடியோல போட அப்படின்றீங்க.
சொல்லுங்க. ம் ஆமாம் ஆமாம், ஃபோட்டோ நான் அனுப்பணும் சார்.
அவ்வளோ தைரியம் இருக்கு, போட்டோ எதுக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க? போட்டோ எதுக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க? ஏங்க அவ்வளோ தைரியசாலி இல்ல நீங்க, அவ்வளோ தைரியசாலி இல்ல.
நேராக வா சார், நேராக வா சார். நீங்கள் தானே சார் சொன்னீங்க.
நேரா இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்பி பாண்டிச்சேரி வர தைரியசாலி நீங்க ஒரு போட்டோ அனுப்பதுக்கு ஏன் பயப்படுறீங்க?
ஆமாம், எதுக்கு எதுக்கு அனுப்பணும்?
ஏன் போட்டோ அதுக்கு பயப்படுறீங்க?
இது அஃபீஷியல் விஷயம், ஏன் ஃபோட்டோ அனுப்பணும்?
ஆ அதே தான் அபிஷியல், புரியுதா?
நேராக பார்த்துக்கலாம், அஃபீஷியலாக நேராக பார்த்துக்கலாம் சார், நேராக பார்த்துக்கலாம் சார்.
நே நீங்க முதல்ல ஏங்க நீங்க யாரு எனக்கு என்ன தெரியுங்க? உங்க பேர்ல வேற என்ன வருவாங்க?
அஃபீஷியலாக என் ஃபோட்டோ எதுக்கு நான் அனுப்பணும்?
உங்க ஏங்க உங்க பேர்ல வேற என்ன வருவாங்க? ஆ உங்க
பஜாஜ்னு போடுங்க, பஜாஜ்ல தானே கால் பண்ணாங்க, பஜாஜ்னு போடுங்க.
ஆ அப்ப எதுக்கு அப்ப பேசுங்க?
ஆ
Bajaj கம்பெனி மாதிரி பேசிப்பாங்க. இந்த மாதிரி நீங்க உங்ககிட்ட இருந்து பொருள் வாங்கின மாதிரியும் அப்ப Bajaj கம்பெனி மாதிரி பேசி பாருங்க, ஸ்டாஃப் மாதிரி பேசுங்க.
எப்படி? ஆமாம் சார். சார் இப்போ இப்போ கடை உங்கள் இல்லை உங்கள் கடையில் நீங்கள் வந்தீங்கன்னா, நீங்கள் கடை வச்சுருந்தீங்கல்ல, நீங்கள் கடை வச்சுருந்தீங்கல்ல, எதுக்கு பேசுகிறாங்களா?
உங்ககிட்ட பொருள் வாங்கின மாதிரியும் உங்ககிட்ட நான் தான் கலெக்ஷன் பண்ண மாதிரி எதுக்கு நீங்க பேசுறீங்க? எதுக்கு நீங்க பேசுறீங்க? எதுக்கு நீங்க பேசுறீங்க? ஆமா இப்போ கம்பெனி இப்போ ஏங்க இப்போ என்னது?
கடை வச்சுருந்தீங்களே, உங்களை வந்து யார் பார்ப்பாங்க? ஃபோட்டோ எடுக்கிறேன்னா உங்களை யார் பார்ப்பாங்க? உங்களை தானே பார்ப்பாங்க.
ஆமா,
பஜாஜில் உங்களை இப்போ நீங்கள் வந்து என்ன மீட் பண்ணணும்னா என்ன தான் மீட் பண்ணுவாங்க?
இப்போ உங்களுக்கு தான் போட்டோ. அப்பனா ஏங்க அப்போ டைரக்டா வந்து போட்டோ எடுத்து போட சொல்லி அதுதாங்க, அதுதான் நான் வரேன்றேன்.
நீங்கள் வந்து என்ன தான் மீட் பண்ணுவீங்க? அதான் என்ன மீட் பண்ணுங்கன்றேன்.
உங்க நீங்க தான் டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் ஃபோட்டோ எதுக்கு? நீ வீடியோவே எடுத்து போடுங்க நெட்டில், ஆன்லைனில், நியூஸில் என் வீடியோவே எடுத்து போடுங்க.
நீங்க அதான் நான் ஏங்க வீடு ஏங்க உங்க கதை எங்களுக்கு தெரியுங்க.
உங்களை எதுக்கு ஃபோட்டோ?
உங்க கதை உங்க கதை எங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா?
நீங்கள் ஏன் சிரமப்படுறீங்க? நான் வரேன், உங்கள் இடத்துக்கு நான் வரேன்.
அவ்வளோ தைரியமா இருக்குங்க, போட்டோ அனுப்பிச்சு விடுங்க. தைரியமா வீடியோ இருக்கிறவங்க Bajaj தான் சார், Bajaj ஸ்டாஃப் தான் சொல்லுவேன்.
ஹலோ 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 ஆ சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க. ஹலோ, நீங்க நீங்க தான்
அவ்வளோ தைரியமாக இல்லைங்க. வீடியோ லொக்கேஷன் அனுப்புங்க சார், நான் நேராக வந்து பேசிக்கிறேன்.
நீங்க நீங்க தானே போட்டோ அனுப்புங்க சார், நான் லொக்கேஷன் அனுப்புறேன்.
ஆ நீங்கள் வண்டி நீங்கள் வச்சிருக்கிறீங்களா இல்லை தேர்ட் பார்ட்டி கிட்ட கொடுத்துட்டீங்களா எங்களுக்கு தெரியல.
நீங்க தான் சொல்லி போட்டோ அனுப்புங்க. நீ
நீங்கள் டியூவும் கட்டல, எனக்கு டவுட் ஆகுது.
எல்லாமே நான் நேரில் சொல்றேங்க. எல்லாம் ஏங்க ஆ
இல்லை வண்டியை விற்று சாக்கு விற்று இது பண்ணீங்களா எங்களுக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் டியூவும் கட்டல.
நேரில் பேசிக்கலாம். ஏங்க நேரில் பேசிக்கலாங்க. நீங்க வரான்றீங்களா? நேரில் பேசிக்கலாம் எல்லாத்தையும், ஓகேவா?
ஆமாம், லொக்கேஷன் லொக்கேஷன் அனுப்புங்க சார், அனுப்புங்க சார்.
நீங்க முதல்ல போட்டோ அனுப்புங்க. நீங்க முதல்ல போட்டோ அனுப்புங்க.
நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க சார்.
நீங்க முதல்ல போட்டோ அனுப்புங்க சார். நீங்க தான் எனக்கு தெரியணும் சார்.
சார் சார் இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்களே, ஒரு லொக்கேஷன் அனுப்ப மாட்டீங்களே சார்.
உங்க ஐடி கார்டு ஏங்க நீங்க இவ்வளோ தெளிவா பேச இதை கேளு, இவ்வளோ தெளிவா பேசுறீங்களே ஏங்க, இதை கேளுங்க.
லீகல்ன்றீங்க, நியூஸ்ன்றீங்க, எல்லாமே பண்ணுறீங்க.
நீங்க இவ்வளோ தெளிவா பேசுறீங்களே, உங்க ஐடி கார்டையும் உங்க போட்டோ மட்டும் அனுப்புங்க.
ம் ம் ஆ
நீங்க Bajaj ஸ்டாஃபா நான் தெரிஞ்சுக்கிறேன், ஓகேங்களா?
எது அப்படியா? நேராக தெரிஞ்சுங்க சார், நேராக தெரிஞ்சுங்க.
ஆமா. ஆ
நீங்கள் ஏன் ஃபோட்டோவில் தெரிஞ்சுக்கிறீங்க?
ஏங்க நீங்க தான் வருவீங்க எனக்கு தெரியாது. நீங்க தான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏஜென்ட்டை வச்சு அனுப்புறீங்களே, அப்ப நீங்க தான் எனக்கு எப்படி தெரியும்? நீ இது பேங்க் ஸ்டாஃப் எனக்கு எப்படி தெரியும்? முதல்ல ஐடி கார்டையும் போட்டோ அனுப்புங்க, எனக்கு எப்படி தெரியும்?
அங் அங்கே வந்து காட்டுறேன் சார், ஏ டு செட் அங்கே வந்து காட்டுறேன் சார்.
உங்களை நம்பி அங்க வந்து ஏங்க அதுதாங்க சொல்றேன், அதுதான் சார் நான் சொல்றேன்.
நான் நேராக பார்த்துக்கலாம் சார். சார் மீட் மீட் பண்ணிக்கலாம் சார், நேராக மீட் பண்ணிக்கலாம் சார்.
நீங்க வந்து நீங்க வராம நீ நீங்க வராம வேற யாருன்னா வந்து அடியாளுங்க அனுப்பிச்சு என்ன சார் பண்றது சொல்லுங்க?
சார் என் நம்பர் அடியாள் நாங்கன்னா இது ஒரு கந்தோட்டியா சார்?
ஆ அப் அப்படிதான் சார் நீங்க நடத்துறீங்க, அப்படிதான் நடத்துறீங்க, கந்து வட்டி தான் நடத்துறீங்க.
எத்தனை அடியாள் அனுப்புறது? பேங்க்கு சார் இது, ஆர்பிஐ ரூல்ஸ் நடக்கிற பேங்க்கு. யார்
பதினாறாயிரம் ரூபாய் மொபைலுக்கு ஆ எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கீங்க.
கிடையாதுங்க. நீங்கள் தாங்க வந்து வாங்கிட்டு ஏமாத்தினுக்கிறீங்க.
ஆ ஓகேங்களா?
எல்லாம் தெரிஞ்சுக்கின்னு கரெக்டாக கட்டின கஸ்டமருன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்து பண்ணா போன மாதம் கட்டுறேன் கட்டுறேன்ட்டு கட்டுறேன் கட்டுறேன்ட்டு ஆ ஆ வேறு ஆ சரி, ஆமாம்.
ஆ ரெஸ்பெக்ட் நீங்க கொடுக்கல. நீங்க எங்க ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்க? எங்கங்க நீங்க ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்க? ஒரு எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் ஏழு வருஷமா ஒழுங்கா கட்டின கஸ்டமர் ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்களா? டார்ச்சர் தான் கொடுத்தீங்க, டார்ச்சர் தான்.
வேறு எப்படி வேறு என்ன கொடுத்தோம் உங்களுக்கு?
ஏழு வருஷம் ஏங்க, ஏழு வருஷமா ஏழு வருஷமா ஒரு Loan மிஸ் ஆயிருக்கா?
டைம் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் தரல, புரியல.
ஏழு வருஷமா ஒரு Loan மிஸ் ஆயிருக்கா? ஏழு வருஷமா ஒரு Loan மிஸ் ஆயிருக்கா?
ஏழு வருஷமா நீங்கள் கஸ்டமரே கிடையாது.
ஆ
நீங்கள் இப்போ தானே வண்டி எடுத்து ஆறு மாதம் தானே ஆகுது.
வண்டி அவருங்க எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் வண்டி நான் சும்மா கொடுத்துட்டீங்களா? அத்தை சும்மா கொடுத்துட்டீங்களா?
ஆ வண்டி எப்படி?
ஏழு வருஷம் ஒழுங்கா எதுனா ஏங்க ஏழு ஏழு வருஷம் ஒழுங்கா பண்ணதான் தான் கொடுத்தீங்க.
ஆமாம், சும்மா தான் கொடுத்துக்குறோம். வெறும் கட் வெறும் பேப்பர் வச்சு தாங்க கொடுத்துக்குறோம்
சும்மா எல்லாம் கொடுத்துருவீங்களா?
சார்.
எல்லாம் எத்தா கொடுத்துருவீங்களா?
எல்லாரும் கொடுப்பாங்க சார். ஏழு வருஷம் எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருந்தால ஃப்ரெஷ் கேஸும் கொடுப்பாங்க சார்.
சும்மா ஆ எக்ஸாம் என்னது? ஆ எங்க? ஆ புரியல.
நீங்கள் பேசாதீங்க. புது கஸ்டமரும் கொடுப்பாங்க சார்.
சிபில் சர்வீஸ் சிபில் ஸ்கோர்லாம் கொடுத்துருவீங்களா நீங்க?
ஏழு வருஷம் கஸ்டமர் சிபில் ஸ்கோர் இல்லாமல் ஏன் கொடுக்க மாட்டாங்க?
சிபில் ஸ்கோர்லாம் கொடுத்துருவீங்க. ஏங்க உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசுறது வேஸ்ட்டுங்க.
ஏன் கொடுக்க மாட்டாங்க?
நான் லீகலாக பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். வந்தானா மந்த் தான் வர முடியும்.
ஆ வந்திருந்தா வர முடியுமா?
சும்மா டார்ச்சர் பண்ணாதீங்க, அவ்வளோதான். போன வைங்க சும்மா.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை அறிய Yuvi News Tamil சேனலுடன் இணைந்திருங்கள்.